ஆச்சு கேட்டுக்கோங்க.
ஏன் விசை எழவில்லை?
ஏன் விசை எழவில்லை? மைக்கி பச்சை கலர் ஏன் இப்போ
அவன் விசை குறையாக இருக்கின்றது.
இப்போ நேராக வச்சு பேசுங்க, அவர் சவுண்டு இல்லைன்னு கேட்காரு. என்னையா?
அதற்குரிய நிலை மட்டும் உயர்த்துக.
வரும் பதினா ஓம் அகத்தீசாய நமக. வரும் பதினாலாம் தேதி சத்சங்கம் கரூரில் நடைபெறுவதற்காக அகத்திய பெருமான் அருளாசி வழங்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஏற்றம் கொண்ட அற்புதமான ஏற்றம் கொண்ட பெருமகா பிரபஞ்ச மகாசபையிலிருந்து அருள்நிலையாய் நடந்தேறிய அற்புத கிளைச்சபை சற்சங்க நிகழ்வில், இல் சபை சற்சங்க நிகழ்வில் வந்து கலந்து அமர்ந்து கொண்ட அக்கணம் முதல் அகத்தியன் சிவமகா வாலைச்சித்தன் உரையாடிய உரையாடல் நிலைகளை கேட்ட அந்நொடி நாளிகை பொழுது முதல் சபைதனை உயிராய் ஏற்றுக்கொண்ட அற்புத நிலை கொண்ட சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் கிளைச்சபையான் தென்பொதிகை மலைத்தொடரின் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கொங்குதேய கிளைச்சபையினுடைய ஆசானுடைய அருள் உற்ற நண்பனாய் அவன் சொல் கேட்டு வந்தமர்ந்த நிலை கொண்ட அந்நாளிகையில் உணர்ந்தவனே, உணர்ந்தவனை உயர்நிலையாய் கொண்டு அமர்த்தியவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே பிரபஞ்சத்திற்கு ஆற்றுகின்ற அரும் பணி, அரும் தொண்டென்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலையாய் வினவிய சச்சங்க நிகழ்வு அது இல்சபையாய் அமர்ந்த பொழுதும் உயர்கின்ற நற்கிளை சபையாய் உயர்ந்தோங்கி நிற்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
மோடி இணைகின்றவர்கள், உறவாளர்கள், நண்பர்கள் யாவரையும் ஆன்மீக இறை தேடல்கள், உண்மையான ஆன்மீக இறை தேடல்களோடு வளம் வருபவர்களை ஒன்றாய் அமர வைத்து நடைபெறுகின்ற அற்புதமான அத்தகைய சற்சங்க நிகழ்வாய் அது அமையும் என்று அகத்தியன் ஆசி கூறி அகமகிழ்ந்து அதன் தொடர்ச்சியாய் நடைபெறுகின்ற அற்புதமான தொடர்நிலையிலிருந்து வரும் காலமதில் இறை பேழையை சுமந்து செல்கின்ற அற்புதமான காலங்கள் தோறும் ஒன்றாய் அருகாமையில் நடைபெறுகின்ற சச்சங்க நிகழ்விற்கென்று வந்து உன்னது அர்ப்பணிப்பை வழங்க அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகதி
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழ்த்துகின்றோம். முழுமதி நற்பெருநாளில் நல்நிலையாய் நடந்தேறுகின்ற சச்சங்கம் நிகழ்வுகளில் அருள்நிலை ஞானமொழி ஆசிகளை அகத்தியன் உரைக்க அற்புதமாய் அமர்ந்திருக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
நம்ம குருநாதர் வந்து சிவமகா வாலைச்சித்தரையா வந்து என்னை வந்து தோற்றத்தில் வந்து நான் வீடியோ வச்சுக்கிட்டு கேமரா வச்சுக்கிட்டு சுற்றுறதா பார்த்தாங்க. பார்த்தேன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் கேமரா வச்சு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் சபையை. என்ன விஷயம்னா, தாராபுரத்துக்கிட்ட வந்து ஐயா வந்து ஒரு பிளாஸ்டிக் பலூன் ஒன்று வாங்கினாங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. அங்கனக்குள்ளே ஒரு தள்ளுவண்டி கடை இருந்தது. அந்த கடைக்கார பையன் என்ன சொன்னான் அப்படின்னா, சாமியார் வேட்டைங்க வேஷம் கட்டிட்டு காவிய உடையை கட்டிக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை அகத்தியம்பட்டியார் ஐயா கேட்டு வந்து சொன்னார். நான் அன்னைக்கிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு போட்ட கடை நேற்று வரைக்கும் திறக்கலைங்க, நேற்று வரைக்கும் திறக்கலை. சிவமகா வாலை சித்தர் வந்து அவர் வந்து அகம் வந்து புத்தகமாக இருக்கும், யார் வேணாலும் படிச்சுட்டு போகலாம். அந்த பக்கத்தை கிழிக்கணும்னு நினச்சா அவங்க சித்தர்களும் எல்லாரும் அந்த நம்ம நம்மளை கிழிச்சு விட்ருவாங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். அதனால் சிரித்த புத்தகமாக இருக்கக்கூடிய அகத்தில் அகத்தியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தரை வந்து நம்ம சாதாரணமாக எண்ணிடக்கூடாதுங்கிறத எல்லா சீடர்களுக்கும் மட்டுமல்ல எல்லா மக்களுக்கும் சொல்லி அவர் அவருடைய பெருமைகளை எல்லாம் அவர் பாதத்திலே சமர்ப்பணம் பண்ணி விடைபெறுகிறேன் ஐயா. நன்றி, வணக்கம்.
நீர் இதை ஏன்ட்ட கூட சொல்ல, இன்னைக்கு அகத்திய பெருமான்ட்ட சொல்லுதீரு. கேமரா வச்சுட்டாலே என்ன, ஓம் அகத்தீசாய நமக. கேமரா வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீர் நீர். அதை தான் நான் சொன்னேன், தவத்தில் தெரிஞ்சதுன்னு சொன்னேன்.